ரசனை முறை திறனாய்வினுடைய முன்னோடிய டிகேசி சொல்லுவாங்க. டி கே சிதம்பரநாத முதலியார்னு சொல்லுவாங்க. இந்த டிகேசி வந்து ரசனை முறை திறனாய்வுக்கு முன்னோடி. காணா சுப்பிரமணியம் அழகியல் திறனாய்வுக்கு முன்னோடியா சொல்லுவாங்க. ஒரு படைப்பினுடைய தரத்தை எவ்வாறு மதிப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனித்துவமான ஒரு அணுகுமுறையை கையாண்டவர் தான் அந்த காணா சுப்பிரமணியம். சீசு செல்லப்பா பார்த்தீங்கன்னா மார்க்சிய திறனாய்வாளர் மற்றும் சமூகவியல் திறனாய்வாளர்களில் அவர் தான் முன்னோடி. இவருடைய திறனாய்வு பொதுவாக வந்து அவருடைய எழுத்துங்கிற இதழ் மூலமாக நிறைய திறனாய்வு முறைகளை வந்து எழுதி வெளியிடுறதுக்கு அவர் மற்றவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு செஞ்சார் சீசு செல்லப்பா. கைலாசபதி பார்த்தீங்கன்னா இலங்கை சார்ந்தவர் கா கைலாசபதி. அவருடைய புக்கு நமக்கு யூஜிடிஆர்பியில் சிலபஸில் கொடுத்துருந்தாங்க, ஒப்பியல் இலக்கியம், கா கைலாசபதி. ஆராய்ச்சி அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் ரெண்டு பேரும் முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று மறைமலை அடிகள், இன்னொருத்தர் வந்து முன்னோடி. அந்த பேராசிரியர் சுந்தரமும் அந்த மறைமலை அடிகளும் ஆராய்ச்சியில் வந்து ரொம்ப முன்னோடியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய நூல்கள் ரொம்ப ஆய்வுக்கு வந்து ஆய்வு முன்னோடியாக இருந்ததால் இவங்க வழிகாட்டி, இவங்களை வச்சு தான் மற்றவங்கெல்லாம் அது மாதிரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி வாவே ஐயர் பார்த்தீங்கன்னா கம்பராமாயண ரசனை எழுதியிருப்பார். அது வந்து திறனாய்வுக்கு ஒரு உதவியாக இருந்திருக்கும். அதே மாதிரி வாவே ஐயர் கம்பராமாயணத்தை ஷேக்ஸ்பியருடைய படைப்புகளோடு ஒப்பிட்டு ஆய்வு செஞ்சதால் ஒப்பிலக்கிய ஆய்வுக்கு அவர் தான் முதன் முதல்ல ஒரு வித்திடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பிலக்கியத்தில் வரும். இதெல்லாம் அடிப்படையாக நீங்கள் அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. உவேசா நிறைய நூல்களை வந்து ஓலைச்சுவடிகளை தேடி பதிப்பிச்சிருப்பார். அந்த பதிவு பணிகளில் முக்கியமாக அவரும் தமிழ் ஆராய்ச்சிக்கு அடிப்படையாக அமைந்ததில் இவர் ஒரு உவேசா ஒரு காரணமாக அமைஞ்சிடுறாரு. அவர் ஒரு உறுதுணையாக இருக்கிறாரு. மு ராகவ ஐயங்கார் அதே மாதிரி ஒரு உறுதுணையாக இருக்கிறாரு. அப்புறம் நா வானமாமலை வந்து நாட்டுப்புறவியல் ஆய்வுகளை வந்து அதிகமாக மேற்கொண்ட ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லி அவர் அதில் வராரு. அது காரணம் வந்து மார்க்சிய வழியில் அவர் வந்து செய்கிறாரு. அதனால அதையும் ஒரு ஆராய்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக அது அமையுது. ஆராய்ச்சிக்கு இவங்களாம் உறுதுணையான ஆட்கள் அப்படிங்கிறதால அந்த செய்தியை சொல்கிறேன். கைலாசபதி ஒப்பியல் இலக்கியம் அப்படிங்கிற நூலை எழுதி ஒப்பிலக்கிய கோட்பாடுகளை தமிழில் அறிமுகப்படுத்திய முன்னோடி அப்படின்னா கா கைலாசபதி. அது ஒரு முக்கியமான செய்தி. படைப்பிலக்கியம் உருவாக்குனதுல இப்போ நாவல்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் பிரதாப முதலியார் சரித்திரம், வேதநாயகம் பிள்ளை அவர்கள் நாவல் இலக்கியத்தினுடைய முன்னோடி. அதன் வரிசையில் பிஎஸ் பி ஆர் ராஜம் ஐயர் கமலாம்பாள் சரித்திரம்ங்கிற நாவலை வந்து எழுதுறாரு. பாரதியார் வந்து நிறைய கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதை, இப்போ இந்த வசன கவிதை, ஃப்ரீ வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வசன கவிதையெல்லாம் சுப்பிரமணியம் பாரதியார் எழுதுறாரு. காட்சிகள் அப்படிங்கிற முதல் கவிதையை எழுதுறாரு. ஸோ அதெல்லாம் அவருடைய படைப்புகள்.
அதே மாதிரி புதுமை பித்தன் பார்த்தீங்கன்னா சிறுகதை இலக்கியத்துல ஒரு நவீனத்துவத்தை உண்டு பண்ணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். ஒரு யதார்த்தத்தையும் அவர் கொண்டு வராரு, அதுல அவர் தான் முன்னோடி. ஸோ இப்போ இதெல்லாம் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா திறனாய்வு அடிப்படைக்கு, ஆராய்ச்சிக்கு, படைப்பிலக்கியத்திற்கு இதற்கெல்லாம் முன்னோடிகளாக இவர்களெல்லாம் அமைந்தார்கள். இவங்களுடைய பேர்லாம் உள்ள அங்கங்கே வரும். அதனால இதை ஒரு அடிப்படையாக அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து போகிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை பற்றி நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பேசணும். ஸோ அந்த அஞ்சு தலைப்பும் நீங்கள் எழுதி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது அப்படியே தொடர்ச்சியாக போகலாம். திறனாய்வு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான். அந்த நூற்றாண்டு தான் அறிஞர்கள் திறனாய்வு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இருபதாம் நூற்றாண்டுன்னா இலக்கிய திறனாய்வினுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மெட்டீரியலில் நீங்கள் பதிமூணாவது தகவல்ல இருந்து நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்க்கலாம். இலக்கிய கலை அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் ஆசா ஞானசம்பந்தன். இது நிறைய காலேஜிலெல்லாம் சிலபஸில் இவருடைய புக்கை வச்சுருப்பாங்க. இந்த புக்கு பெரும்பாலும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த புக்கு இருக்கும். திறனாய்வு விமர்சன வித்தியாசம் பார்த்துட்டோம். பதினாறாவது பாயிண்ட், இலக்கியம் வளர்ச்சி அடைகின்ற போது திறனாய்வும் வளர்ச்சி அடைகின்றது. ஒரு இலக்கியம் ஒரு நல்ல வளர்ச்சி நிலை அடையுது அப்படின்னா நிச்சயமா அந்த இலக்கியத்தை யாரும் திறனாய்வு செய்யாம இருக்க மாட்டாங்க. சிறந்த இலக்கியங்களை கம்பராமாயணத்தை வந்து ஆஹ் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க, இல்லை திறனாய்வு தொடங்குனாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கம்பராமாயணம் மிகவும் போற்றப்பட்ட ஒரு